அனைவருக்கும் அலமேலு அடுப்பங்கரையின் வணக்கம். இன்னைக்கு மதுரை மாட்டுத்தாவணியில் இருக்கக்கூடிய சரவணா ஸ்டோர்ஸ் சூப்பர் ஸ்டோர்ல இருந்து தான் நாம இந்த வீடியோவை பார்க்குறோம். டிஸ்கவுண்ட்ல இருந்த சில்க் சாரீஸ் எல்லாம் பார்க்கலாம் இந்த வீடியோவில். ஃபர்ஸ்ட்டாக நம்ம பார்க்குறது விசிறி மடிப்பு சாரீ. நல்ல டார்க் மெரூன் கலரில் மேரேஜுக்கெலாம் கட்டுவாங்க இல்லையா, அந்த மெரூன் கலரில் இருக்கக்கூடிய சாரீ. க்ரீன் கலரில் இருக்கிறது சாரியோட முந்தானை. சாரியோட பாடி ஃபுல்லாக இந்த மாதிரி ஜரி ஒர்க்கோட மெரூன் கலரில் வந்துடுது. ஒரு மாங்காய் புட்டா கொடுத்துருக்காங்க. சாரியோட பிளவுஸும் க்ரீன் கலரில் இருக்குது. ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய் சாரீ இப்போ ஆயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய்க்கு டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் நமக்கு கிடைக்குது. இந்த சாரீ பாருங்க, ஃபுல்லாக ஒரு கோல்டன் கலரில் இருக்கக்கூடிய சாரீ. இந்த எல்லா சாரியும் அதே ப்ரைஸ் தான், ஆயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபான்ற டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் கிடைக்குது. இது மாதிரி discount silk sarees second ஃப்ளோரில் இருக்க சில்க் சாரீ செக்ஷன்லேயும் நிறைய கிடைக்குது. இது நான் ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருந்து தான் இந்த வீடியோவை எடுத்தேன். இந்த discount sarees எவ்வளோ நாளைக்கு கிடைக்கும் அப்படின்னா ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த சாரியுமே அதே ரேட்டு தான். இந்த சாரியும் அதே ரேட்டு தான் வருது. இந்த ஒவ்வொரு சாரியுமே நமக்கு அறநூறு ரூபாய் கம்மியாக கிடைக்குது. இப்போ இந்த ரோலையே இந்த ஒயிட் கலர் பாக்ஸ் வச்சுருக்காங்க இல்லையா, இந்த சாரீ மட்டும்தான் அந்த discount silk சாரீ வச்சுருந்தாங்க. அதோட இந்த வீடியோவில் பூந்தமிழ் சாரீஸ்னு சொல்லுவோம் இல்லையா, இளம்பிள்ளை சாரீஸ், அதையும் டிஸ்கவுண்ட்டில் இருக்க சாரீஸை உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே டிஸ்கவுண்ட்டில் இருந்த சாரீஸ் தான். ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தி அஞ்சு ரூபான்னு இருந்த சாரீஸில் சூப்பரான சாரீஸை செலக்ட் பண்ணி மேலே வச்சுருக்கேன். அதுலேயும் இந்த சாரீ ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. இதுவுமே ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய்க்கு கிடைக்குது. இதை நமக்காக பிரித்து காமிச்சிருப்பாங்க பாருங்க. இந்த சாரீ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நல்ல ஒரு விசிறி மடிப்பு சாரீ தான். சாரீ ஃபுல்லாக அருமையான சாண்டல் கலரில் இருந்தது. அது பார்டர், முந்தானை, பிளவுஸ் எல்லாம் அப்படியே சூப்பராக மெரூன் கலரில் கொடுத்துருந்தாங்க. இதெல்லாம் நல்ல ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கே கட்டலாம், அந்த அளவுக்கு அழகாக இருந்தது இந்த சாரீ. சாரீ ஃபுல்லும் ஜரி ஒர்க் போட்டிருந்தாங்க. ஆனால் ரொம்ப மைல்டாக இருந்தது. சாண்டல் கலர் சூப்பராக இருக்கு இல்லையா. இது முந்தானை சாரீக்கு மெரூன் கலரில், சாரீக்கு ப்ளவுஸ் மெரூன் கலரில் கொடுத்துருக்காங்க. அதே சாண்டல் கலரில் இருந்த சாரீ தான் இது. மெரூன் கலருக்கு பதில் ஒரு மாதிரி லைட் ரோஸ் கலர் மாதிரி இருக்குது பாருங்க இந்த சாரீ. இன்னொரு செட் ஆஃப் சாரீஸ் எடுத்து வச்சிருக்கேன். நல்ல நல்ல சாரீஸாக செலக்ட் பண்ணி ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி அஞ்சு ரூபாய். மஞ்சளில் ஒரு கிரீன் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க பாருங்க. அதே மஞ்சளில் மெரூன் கலர் பார்டரும் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ஒரு மாதிரி செல்ஃப் பார்டராக கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பார்டரும் இருக்குது, செல்ஃப் பார்டர் ரெண்டுமே இருந்தது. இந்த ஃபர்ஸ்ட் வச்சிருக்கிற blue colour saree, Ramar blue colour சாரீலாம் self டிசைனிங்ல இருந்தது.
நல்ல மாம்பழ எல்லோ கலரில் மெரூன் கலர் பார்டர் கொடுத்துருக்கக்கூடிய இந்த சாரீ டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய்க்கு நமக்கு கிடைக்குது. இது ஃபுல்லாக பூந்தமிழ் சாரீஸ்னு சொல்லுவோம் இல்லையா, இளம்பிள்ளை சாரீஸ், அந்த சாரீ தான் இது எல்லாமே. ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் இருந்தாலே இந்த சாரீ வாங்கலாம், அந்த அளவுக்கு கம்மி ப்ரைஸில் இருந்தது. இதெல்லாம் பூந்தமிழ் சாரீஸ்னு சொல்லுவாங்க, இளம்பிள்ளை சாரீஸ்னு சொல்லுவாங்க, பொதுவாக gift Silk சாரீஸ்னு சொல்லுவாங்க. இந்த சாரியுமே அறுநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய் சாரீ ஐநூற்றி இருபத்தி அஞ்சு ரூபாய்க்கு நமக்கு கிடைக்குது. இப்படி சாரீ கட் பண்ணி அந்த ப்ரைஸை கட் பண்ணி எழுதி வச்சுருக்காங்க. இந்த டிஸ்கவுண்ட்ல இருந்த சாரீ இன்னைக்கு நிறைய சாரீ இருந்தது ஐநூற்றி இருபத்தி அஞ்சு ரூபாய்க்கு. டிஸ்கவுண்ட்ல இல்லாத சாரியும் பாருங்க ஐநூற்றி பதினெட்டு ரூபாய்க்கே கிடைக்குது.
பதினெட்டு ரூபா தான் டிஸ்கவுண்ட்.
ஸோ ஒரு ஐநூறு ரூபாய் இருந்தாலே இந்த சாரீ நம்ம பர்ச்சேஸ் பண்ணிடலாம்.
சாரி அறுநூத்தி இருபத்தி அஞ்சு,
அதுலேயும் ஸ்டோன் வச்ச சாரீஸ்லாம் இருந்தது. ஐநூற்றி பதினெட்டு ரூபாய் இந்த சாரீ.
ஐநூற்றி பதினெட்டு ரூபா.
இதுலேயும் நிறைய சாரியை செலக்ட் பண்ணி மேலே வச்சுருக்கேன் பாருங்க. இந்த சாரியெல்லாம் ரொம்ப அழகாக இருந்தது கலர். ஐநூற்றி பதினெட்டு ரூபாய் தான் இந்த சாரீ எல்லாமே. இதுலேயுமே அந்த discount sarees வந்து ஸ்டாக் உள்ள வரை மட்டுமே அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
இது கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வருமா? ஆமாம், இந்த இருக்கே. ஓ, முந்தி கலர் கான்ட்ராஸ்டா?
இது எல்லாமே டிஸ்கவுண்ட்டில் ஐநூற்றி இருபத்தி அஞ்சு ரூபாய்க்கு நமக்கு கிடைக்குது. அறுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய் சாரீ. இந்த சாரியெல்லாம் இவ்வளோ கம்மியாக வேற எங்கேயும் கிடைக்குமான்னு எனக்கு தெரியலை, அவ்வளோ சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருந்தது. இந்த மாதிரி சூப்பரான சாரீஸ்லாம் கம்மி ப்ரைஸ்லேயே வாங்குறதுக்கு நம்ம மதுரை மாட்டுத்தாவணியில் இருக்க சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ்க்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இந்த எல்லோ கலர் சாரியெல்லாம் ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய் தான். இந்த சாரீ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதை கொஞ்சம் பிரித்து காமிங்கன்னு சொல்லியிருந்தேன். அவங்களும் நமக்காக பிரித்து காமிச்சிருந்தாங்க. ஏன்னா இந்த சாரியில தான் கான்ட்ராஸ்ட் பிளவுஸும் இருந்தது, முந்தானியும் இருந்தது. நல்ல ரோஸ்க்கு கிரீன் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. இது சாரியோட முந்தானை. பிளவுஸும் அதே கிரீன் கலர்ல கொடுத்துருக்காங்க பாருங்க. சூப்பராக இருந்தது. இந்த சாரியும் ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய். அதுலேயே ஒரு டார்க் வைலட்டில் பிங்க் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க.
இந்த வயலட் கலர் சாரியும் டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய்க்கே நமக்கு கிடைக்குது. இந்த மாதிரி சூப்பர் சூப்பரான நியூ அரைவல் சாரீஸும் டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் அப்பப்போ என்னென்ன சாரீஸ் இருக்குது அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக்கை போடுங்க. Thanks for வாட்சிங்.